Hi friends, good morning. Oh my God, சான்ஸே இல்லைங்க. சத்தியமாக நைட்டு மேட்ச் தோற்றுருந்தாலும் தூக்கமே வந்திருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப வெக்ஸாக இருப்பேன். ஜெயிச்சதுலேருந்து எப்படா இந்த வெற்றியை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பேன் அப்படின்ற ஒரு தருணத்துக்காகவே நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை எனக்கு. இந்தியன் டீம் வந்து கப்பை வின் பண்ணி வாங்குற வரைக்கும் அந்த கமெண்ட்ரி ஃபுல்லாக பார்த்துட்டு தாங்க படுத்தேன். ஓ, 100% கையை விட்டு போன மேட்சை நம்ம பசங்க தட்டி தூக்கியிருக்கானுங்க. உண்மையிலே சொல்கிறேன், வெறித்தனமான ஒரு மேட்ச்சு. T20யை பொறுத்த வரைக்கும்லாம் 30 பால்லாம் 100 ரன்னு சரி, 90 ரன்னு, 80 ரன்னு அப்படின்னு அசால்ட்டாக அடித்த நம்ம ஐபிஎல்ல இந்த வேர்ல்டு T20 cricket 30 பாலில் வெறும் 30 ரன்னு 29 ரன் தான், பாலுக்கு பாலு ரன்னு அப்படியே போயிடுச்சு. என்னடா இது, 50 ஒரு உலக கோப்பையில் நம்ம தோத்துட்டோம். அவ்வளோ மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து 11 மேட்சும் ஜெயித்தோம். 50வது உலகக்கோப்பை, அதான் உலகக்கோப்பையில் வந்து லாஸ்ட் ஃபைனல் மேட்ச்சில் ஆஸ்திரேலியா கிட்ட தோத்தோம். என்னடா அப்படின்ட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் ரொம்ப கடுப்பாக இருந்த நம்ம சமயத்தில் இந்த வெற்றி வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குங்க. சான்ஸே இல்லைங்க. ஓ my God, என்ன சொல்கிறது, நம்ம டீம் பசங்க என்ன சொல்கிறது, சூப்பராக ஓவர் போட்டால் ஹர்திக் பாண்டியா சொல்கிறதா, பும்ராவை சொல்கிறதா, ஒரு இவ்வளோ மேட்சும் நல்லா விளையாடாத T20 வந்து ரொம்ப மோசமாக போன விராட் கோலி லாஸ்ட் ஃபைனல் மேட்ச்சில் அடித்த விராட் கோலியை சொல்கிறதா, அப்புறமா சூரியகுமார் யாதவுக்கு பிடிச்ச ஒரு கேட்சை சொல்கிறதா, அந்த கேட்சு தாங்க மேட்ச்சு, மில்லர் கேட்சு, அப்புறமா மார்க்கோ யான்சன் அந்த விக்கெட்டு, அப்புறமா இவர் கிளாசன் அவருடைய அதிரடி. எவ்வா, சத்தியமாக சொல்கிறேங்க, நான் தோத்துட்டோம் அப்படின்ற, அதாவது 100% போச்சுடா அப்படின்ற மேட்சை நம்ம பசங்க வந்து வெறித்தனமாக சூப்பராக போலிங் போட்டு செம்மையாக ஃபீல்டிங் பண்ணி நம்மளுக்கு T20 கப்பை வாங்கி கொடுத்துருக்காங்க. எஸ், உண்மையிலே இந்த வெற்றி வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத வெற்றியாக இருக்குங்க நம்மளுடைய லைஃப்பில். 2007 டோனி வின் பண்ண அந்த கப்போடு இந்த 20 ஓவர் உலகக்கோப்பை நம்மளுக்கு ஒரு கனவாகவே இருந்ததுங்க. இப்போ ரோஹித் சர்மா அதை நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காருங்க. பும்ரா வீசின அந்த 18வது ஓவர் ரொம்ப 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 குரூஷியலான ரொம்ப சூப்பரான ஓவருங்க. விக்கெட் எடுத்து ரன்னும் கம்மியாக கொடுத்து மேட்சே வேற லெவலுக்கு போயிடுச்சுங்க. என்னங்க 30 பால்ல 30 ரன்லாம் சான்ஸே இல்லைங்க, அடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சேங்க. மேட்ச்சு வேற மாதிரி போய் நைட்டு கத்துறங்க அப்படியே பசங்களாம் எழுந்துட்டாங்க என் முன்னாடி, ஏங்க எழுந்து வெளியே போங்க அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மா என்னடா ஆச்சு பைத்தியக்காரா அப்படின்றாங்க.
ஐயோ, எனக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் இந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டு உங்ககிட்ட அப்படி ஒரு பேசிக்கிட்டு இருக்கேன். கமெண்ட்டில் சொல்லுங்களேன் உங்களுடைய இது எல்லாமே, ரீப்ளை எல்லாமே கமெண்ட்டில் சொல்லுங்களேன். தோட்டம் வீடியோலாம் போட்டு இப்போ ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன்னா வேலை ரொம்ப போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் தோட்டம் வீடியோ வரும், எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இந்த வெற்றியை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு இது வேறு. காலையில் இப்போ 6 மணி நான் வீடியோ எடுக்கிறது. சுத்தமாக தூக்கம் இல்லை. என் கண்ணை பாருங்கள், கண்ணெல்லாம் செவந்து போச்சு. சுத்தமாக ஒரு பொட்டு தூக்கம் கிடையாது எனக்கு. தோத்துருந்தாங்கன்னா சுத்தமாக தூக்கம் வந்திருக்காது. ஜெயிச்சிட்டாங்க, என்னடா வெற்றி இது அப்படின்ற மாதிரி சுத்தமாக தூக்கம் வரல எனக்கு. T20யை பொறுத்த வரைக்கும் அங்கே வெஸ்ட் இண்டீஸ்லேயும் சரி, நியூயார்க்லேயும் சரி, ரொம்ப கம்மி டோட்டல்லாம் எடுத்து எடுத்து வின் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஒரு 176 ரன் அடிச்சிட்டோம், வின் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். விக்கெட்டும் விழுந்தது, 3 விக்கெட்டு விழுந்தது. அதுக்கப்புறம் விக்கெட்டே விழல. கிளாசன் வந்து பயங்கரமாக அதிரடி காட்டினார். அப்புறமா வந்து இவர் நம்ம விக்கெட் கீப்பரு டி காக்கு அவருடைய ஆட்டம், ஸ்டப்ஸு, அப்புறமா கிளாசன், இவங்க 3 பேரும் விளையாடின விதத்தை பார்த்து நான் தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டேங்க. வேற மாதிரி ஒரு தரமான போலிங்கை போட்டாருங்க. 18வது ஓவர் செம்மையான போலிங் போட்டார். அடுத்தது 19வது ஓவர் ஹர்ஷிப் சிங், அப்புறமா 20வது ஓவர் ஹர்திக் பாண்டியா. என்ன கேட்சிங்க அது உண்மையிலே. மில்லரோட கேட்சை சத்தியமாக பிடிக்கல அப்படின்னா, சூரியகுமார் யாதவ் பிடிக்கல அப்படின்னா மேட்சே இல்லைங்க, நம்ம கையை விட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். 6 லைனில் போய் அந்த கேட்சை பிடிச்சி அப்புறமா வெளியே வந்து அந்த கேட்சை பிடிச்சாருங்க. ஓ பா, ஓ எப்படி இருக்குன்னு தெரியுமா? நிறைய பேர் யாரா ஹார்ட் அட்டாக் வந்தால் கூட வந்திருக்கும் உங்களுக்கு நியூஸில் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு பரபரப்பாக இருந்ததுங்க மேட்ச்சு. இப்படி ஒரு மேட்சே என் லைஃப்பில் நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. உண்மையிலே சவுத் ஆஃப்ரிக்கா டீம் வந்து ஒரு சாபமாகவே இருக்குது அவங்களுக்கு. கப்பு அவங்க வின் பண்ண முடியல. இது வரைக்கும் அவங்க எந்த ஒரு உலகக்கோப்பை கப்பையும் வின் பண்ணலை. ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்க, செமிஃபைனல், இந்த ஃபைனல் வந்திருக்காங்க. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க பாவம் அவங்க. ஓகே, பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைம் வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவோட 17 வருட கனவு இன்னைக்கு நினைவாக இருக்குது. உண்மையிலே இதை கொண்டாடணுங்க, சான்ஸே இல்லை. அதான் 50 ஓவர் வேர்ல்டு கப்பை வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணி அந்த மிச்சல் மார்ஸ் வந்து கப்பு கீழே காலெல்லாம் வச்சு அந்த ஃபோட்டோலாம் வைரல் ஆகும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு வெக்ஸாக இருந்தது தெரியுமா? டேய், இது எங்களுக்கு வர வேண்டிய கப்புடா, இது என்ன மாதிரி பண்ணுறீங்கடா அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. அந்த ஃபோட்டோ அது பார்க்கும்போது அப்படி தான் இருந்ததுங்க. எப்படிலாம் கொண்டாட வேண்டிய கப்பு அதை தூக்கி காலு கீழே வச்சிருக்கேடா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுச்சு. ஆஸ்திரேலியாவை தட்டி தூக்கணும் அவனுங்களை. அடுத்தது இங்கிலாந்தை தட்டி தூக்கணும், டிஃபெண்டிங் சாம்பியன் போன வருஷம். அடுத்தது ஃபைனலில் வெறித்தனமான ஒரு வெற்றிங்க நம்ம பசங்க பண்ணது. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குங்க. செம்ம சந்தோஷமாக இருக்கேன். மறக்க முடியாத ஒரு வெற்றி. ஆனால் அதில் ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, விராட் கோலி அப்போவே சொல்லிட்டாரு, என்னுடைய கடைசி T20 அப்படின்ட்டு. ஐபிஎல்லாம் விளையாடுவார், மற்றெல்லாம் விளையாடுவார் நினைக்கிறேன். T20 அவ்வளோதான், இளைய தலைமுறைக்கு நான் வழி விடுற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. T20 இதுக்கப்புறம் நான் விளையாடவே போகிறது அப்படின்ட்டு. ரொம்பவே மிஸ் பண்ண போகிறோம் அவரை. என்னங்க, எல்லா சாதனையும் படைச்சு முடிச்சிட்டாரு அவர். இதுக்கப்புறம் என்ன சாதனை இருக்குது புதுசாக படைக்கிறதுக்கு? எல்லா சாதனையும் படைச்சு முடிச்சிட்டாரு.
1983 கபில் தேவ் வாங்கி கொடுத்த வேர்ல்டு கப்பு, 2002ன்னு நினைக்கிறேன் சாம்பியன்ஸ் ட்ராஃபியை நம்மளும் ஸ்ரீலங்காவும் ஷேர் பண்ணிக்கினது. அது வெற்றிக்கே வராது, ஏன்னா அது ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கினது, அதை விட்டுடுங்க. 2007 டோனி தலைமையில் வின் பண்ண T20 cup, அதே டோனி தலைமையிலான 2011 வேர்ல்டு கப்பு, அப்புறம் 2013 சாம்பியன்ஸ் ட்ராஃபி டோனி தலைமையில். இப்போ ரோஹித் சர்மா தலைமையில் வேர்ல்டு கப்பு 50 ஓவர் கைமீறி போய் அதுக்கப்புறமா இப்போ நம்ம கைக்கு T20 world cup வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான மூமெண்ட்டுங்க அது, சான்ஸே இல்லை, சரியான வெற்றி. நம்ம டீம் பசங்க ஃபுல்லாகவே ஒரு கோஆர்டினேஷன் ஃபுல்லாகவே நம்மளுடைய டீமுக்கு கிடைச்ச வெற்றிங்க இது. எல்லாருமே சூப்பராக ஃபீல்டிங்கு, போலிங்கு, பேட்டிங்கு அப்படின்னு பக்காவாக பண்ணாங்க. வெறித்தனமான ஒரு வெற்றி, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. சரிங்களா? மறக்காமல் உங்களுக்கு எந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிச்ச அந்த மேட்ச்சில் அந்த ஒரு மறக்க முடியாத மூமெண்ட் அப்படின்னா, ஹர்திக் பாண்டியா பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா வந்து அவருக்கு முத்தம் கொடுத்துட்டு போனது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது அந்த மூமெண்ட்டு. அப்புறமா எந்த கேட்ச், அதாவது சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச் தாங்க மேட்ச்சு அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் கிளாசன் விக்கெட்டு, அப்புறம் யான்சன் விக்கெட்டு, அது சொல்லிட்டே போலாங்க. அந்த சூரியகுமாரோட அந்த சிக்ஸு, அந்த அடித்த சிக்ஸு போய் கேட்ச் பிடிச்சார் பாருங்க, அதுதான் உண்மையான மேட்சை நம்ம பக்கம் திருப்பினதா எனக்கு தோணுது. சரிங்களா? உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். Thank you.